நவம்பர் மாதம் பதினேழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என்னுடல் உமக்காக இயங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. திருப்பாடல் அறுபத்தி மூன்று ஒன்று முதல் நான்கு முடிவு வரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்காக எங்களுடைய இருதயம் வறண்ட தரிசு நிலம் போல உமக்காக ஏங்குகிறது என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீரே எங்கள் இறைவன், நீரே எங்கள் கடவுள். உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் எங்கள் அப்பா உயிரினும் மேலானது என்று அறிக்கையிடுகிறோம் அப்பா. வாழ்நாள் முழுவதும் நாங்கள் உம்மை போற்றுவோம், கைகூப்பி உம்முடைய பெயரை ஏந்துவோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களுக்கு நன்மைகளை செய்திருக்கிறீர், வாழ்வு கொடுத்திருக்கிறீர், ஒவ்வொரு நாளும் ஜீவனை தருகிறீர். ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக எங்களை தூக்கி சுமக்கின்றீர். எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் பாவமோ பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளோ உலகமோ உலகத்திற்குரியவைகளோ எங்களை உம்முடைய அன்பிலிருந்து உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உடைய இரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உடைய பரிசுத்த ஆவியானுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்கள் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற பரலோக ஆசீர்வாதங்கள் அப்பா நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் அப்பா எங்கள் உயிர் உம்மிலே நிறைவடையும். எங்கள் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். படுத்திருக்கையில் நாங்கள் உம்மை நினைப்போம், ராவெழுப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்போம் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஏனெனில் எங்கள் மன்றாட்டுகளை கேட்கிறவர் நீர். எங்களை உம்முடைய இறக்கைகளின் எங்கள் இறக்கைகளின் கீழ் எங்களை வைத்து பாதுகாக்கிற தெய்வம் நீர். இதோ உம்மை உறுதியாக பற்றி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வலக்கையினால் இறுக பற்றி பிடித்து பாதுகாக்கிற தெய்வம் நீர். நீருள்ள மேய்ச்சலுக்கு எங்களை அழைத்து சென்ற ஒரு நல்ல ஆயனை போல அப்பா பசும்புல் மேய்ச்சலில் எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தெய்வம். நீருண்ட இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று பருகச் செய்கிற தெய்வம் நீர். அப்பா எங்கள் தலையில் நறுமண தைலம் பூசி உம்முடைய தெய்வீக அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பி எங்கள் பாத்திரங்களை நிரம்ப பண்ணுகிற தெய்வம் நீர். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து எங்களுக்காக விண்ணகம் மறந்து விண்ணகம் துறந்து மண்ணகம் வந்து அடிமையின் வடிவை ஏற்று எங்களுக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட தெய்வம் நீர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உம்முடைய பேரன்புக்கு உம்முடைய பேரிரக்கத்திற்கு அப்பா, நிகரானது இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்மை ஸ்துதித்து பாடுகிறோம், உம்மை ஸ்தோத்தரித்து பாடுகிறோம், உம்மை உயர்த்தி பாடுகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத உள்ளே சேருகின்றவர் ராஜாதி ராஜாவாய் அரசருக்கெல்லாம் அரசராய் சிங்காசனத்துல வீற்றிருந்து ஓ அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களை பாதுகாக்கிற, எங்கள் பராமரிக்கிற எங்கள் அன்பு தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நாங்கள் சிந்திப்பதற்கும் ஓ நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உம்மிடம் கேட்பதற்கும் மேலாக எங்களை அளவுக்கு அதிகமாய் உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஐயா. அநேக நேரம் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து விடுகிறோம். இந்த ஓய்வு நாள்ல அப்ப அதிகாலை எழுந்த நேரம் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு கூட இருந்தாலும், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்தாலும், உம்முடைய கண்கள் எங்கள் மீது அப்பா இரக்கம் இரக்கத்தோடு ஓ ஆலோசனை தருகின்ற கண்கள் எங்கள் மேல் இருந்தாலும் கூட அநேக நேரம் நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்று விடுகிறோம். எங்கள் உறவில், எங்கள் உணர்வில், எங்கள் சிந்தையில், எங்கள் சொற்களில், எங்கள் பார்வையில் நாங்கள் தவறி விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அநேக விதமான உலகத்திற்குரிய இச்சைகளுக்கும், உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகளுக்கும், உலகத்திற்குரிய பொறாமை உணர்வுகள், போட்டி மனப்பான்மைகள், வரட்டு கௌரவங்கள், வைராக்கியங்கள், கோபம், எரிச்சல், அப்பா இன்னுமாய் விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மை, அப்பா மனங்க மனங்கள்ல இருதயங்கள்ல ஆழ்ந்தும் ஒளிந்து கிடக்கிற மறைந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள் அப்பா, உலகத்திற்குரிய பெருமைகள், உலகத்திற்குரிய தற்புகழ்ச்சிகள், உலகத்திற்குரிய மேட்டிமையான சிந்தைகள், மேட்டிமையான பார்வைகள் எங்களுடைய உள்ளத்தை கரைப்படுத்துகிறது ஆண்டவரே. அப்பா, எங்கள் உடல் பலவீனம் உள்ளது, எங்கள் உள்ளம் பலவீனம் உடையது, எங்கள் ஆவி பலவீனம் உடையது. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்ற வார்த்தையினுடைய பிரசன்னம், வார்த்தையினுடைய அபிஷேகம் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம் அண்டை நாடி தேடி ஓடி வருகிற உம்முடைய பிள்ளைகளை நீ ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை ஐயா. நீ ஒரு நாளும் அப்பா ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை. உம்முடைய பேரன்பு, இரக்கமுள்ள அன்பு, அளவிடப்பட முடியாத அன்பு, அனைவரையும் சேர்த்து அணைக்கக்கூடிய அன்பு, இனமென்று பாராமல், மதமென்று பாராமல், மொழி என்று பாராமல் அப்பா அனைவரும் உம்முடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் சுமக்கின்ற பிள்ளைகள் எத்தனை பேர் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் ஓ அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிற விதம் அப்பா நாங்கள் எண்ணி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. ஆண்டு முழுவதும் உம்முடைய நலத்தால் எங்களை முடிசூட்டுகின்றீர், உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன என்று சொல்லி திருப்பாடல் அறுபத்தி ஐந்து பதினொன்று நாங்கள் வாசிக்கிறது போல எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் முடிசூட்டி கொண்டிருக்கிறீர் ஐயா. பாலை நிலத்தை நீர் தடாகங்களாக மாற்றுகிற தெய்வம் நீர் ஆண்டவரே. அப்பா, அந்த நீர் சுனையிலிருந்து வற்றாத ஜீவ நீரூற்றாக எங்களுக்குள் வழிந்தோடுகிற உம்முடைய பரிசுத்த அன்புக்காக, பரலோக அன்புக்காக நன்றி ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக, பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பொது காலத்தினுடைய முப்பத்தி மூன்றாம் ஞாயிறான இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை எப்போது வேண்டுமானாலும் வரக்கூடிய உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்ற செய்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. ஆமாண்டவரே, புயலுக்கு பின்னே அமைதி என்று நாங்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். வேறு வார்த்தையில் சொல்வதென்றால் அமைதிக்கு முன்பு புயல் என்று சொல்லலாம். அமைதிக்கு முன்பு புயல் என்ற இந்த சொல்லாடலை அப்பா உம்முடைய இரண்டாம் வருகையோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதை இன்னும் தெளிவாக எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அமைதி என்ற உம்முடைய இரண்டாம் வருகைக்கு முன்பு புயல் என்ற இதுவரை இருந்திராத துன்ப காலம் வரும். அத்துன்ப காலத்தில் என்ற நற்செய்தியில் அப்பா நீ சொல்வது போல கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணமாயிருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும், வானில் தோன்றும் இந்த அடையாளங்கள் எல்லாம் ஒரு வகையில் எங்களுக்கு அச்சமூட்டுபவையாகவும் திகிலூட்டுபவையாகவும் இருந்தாலும் இன்னொரு வகையில் இவையெல்லாம் உம்முடைய இரண்டாம் வருகை வெளிப்படுத்தும் அடையாளங்களாகும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அமைதி என்ற இரண்டாம் வருகைக்கு முன்பதாக புயல் என்ற துன்பங்களை நாங்கள் சந்தித்து கொள்ள, சந்திக்க, எதிர்கொள்ள வேண்டிய அப்பா மனப்பாங்கை, தைரியத்தை, ஆவியானுடைய ஆற்றலை இதோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற வேண்டும் ஆண்டவரே. மானிட மகனுடைய வருகைக்கு முன்பு இதுவரை இருந்திராத துன்பக்காலம் இருக்கும் என்று சொல்லி அப்பா இந்த இறை வார்த்தையில் ஆணித்தரமாய் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற அதே வேளையில் அவருடைய உம்முடைய பகைவர் கால்மனையாக்கப்படுவர் என்ற மற்றொரு செய்தியும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். ஆமாண்டவரே, பகைவர் கால்மனை ஆக்கப்படுவர் என்று இன்று இரண்டாம் வாசகத்தில் நீ சொல்லுகிற வார்த்தைகள் திருப்பாடல் நூற்றி பத்து ஒன்றில் இடம்பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, மெஸ்ஸியாவாகிய உம்மை குறித்து தாவீது மன்னர் பாடும் இந்த பாடல் மெஸ்ஸியாவின் பகைவர்கள் அனைவரும் வீழ்த்தப்பட்டு கால்மனையாக்கப்படுவர் என்ற செய்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆமாண்டவரே, இங்கே குறிப்பிடப்படுகிற மானிட மகனின் பகைவர்கள் என்பவர்களை இதோ மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள், உம்மை புறக்கணித்தவர்கள், உம்முடைய விழுமியங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் என்று சொல்லி தரவுபடுத்தி பார்த்துக் கொள்ளலாம். ஆமாண்டவரே, இத்தகையோர் தண்டனை தீர்ப்பு பெறுவது எத்தனை உள்ளார்ந்த உமதி என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, வாழ்வை நூலில் பெருக்க பெயர் பொறிக்கப்பட்டுள்ளோர் மீட்கப்படுவர் என்ற அப்பா அந்த இரண்டாம் வாசகத்தில இந்த வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, உம்முடைய வருகைக்கு முன்பு உம்முடைய பகைவர் கால்மனையாக்கப்படுவர் எனில் அவர் உம்முடைய வருகையின் போது உம்மீது நம்பிக்கை கொண்டோர் அல்லது வாழ்வின் நூலில் இடம்பெற்றோர் மீட்கப்படுவர் என்று சொல்லி தானியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் வாசிக்கின்றோம் ஆண்டவரே. அப்பா, வாழ்வின் நூலை பற்றிய குறிப்பு திருவெளிப்பாட்டில் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இறந்தோரின் செயல்கள் எழுதப்பட்டிருந்ததால் அவர்களுக்கு அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்பட்டது என்று இதோ திருவெளிப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறதை திருவெளிப்பாடு இருபது பன்னிரெண்டு நாங்கள் வாசிக்கிறோம். ஆமாண்டவரே, இப்ப ஏற்பட்ட அப்பா இந்த இப்பேற்பட்ட அந்த நாட்களில் நாங்கள் யாவரும் பொல்லாத நாட்களில் வாழ்வோரின் நூலில் எங்களுடைய பெயர் பொறிக்கப்பட வேண்டும். அப்படி பொறிக்கப்பட்டால் மட்டுமே நாங்கள் மீட்பை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அச்ச உணர்வோடு பய உணர்வோடு அப்பா எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர்ந்து ஓடி முடிக்க உலகையும் உலகத்தை சார்ந்தவைகளையும் விரட்டிவிட்டு உமக்குகந்த பரிசுத்த பலியாய் அப்பா நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து என்றென்று முடிவில்லா காலத்திற்கும் நீர் விரும்புகிறபடி நாங்கள் கனி கொடுக்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று உங்க அன்புல உங்க பிரசனத்துல களி கூறக்கூடிய ஒரு பரிசுத்த வல்லமை பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா வாழ்வின் நூலில் இடம்பெறும் ஞானிகளை அப்பா ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் வழியில் நடந்தவர்களோடு ஒப்பிடலாம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இவர்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டு நல்லன செய்ததால் இதோ நீர் அவர்களுக்கு வாழ்வு பெறுகின் வாழ்வு கொடுக்கின்றீர். ஆகையால் நாங்களும் கூட வாழ்வின் நூலில் இடம் பெறுவதற்கு அப்பா வாழ்வு பெறுவதற்கு உம்மில் நம்பிக்கை கொண்டு உம்மோடு கூட வாழ்வது, உமக்காய் வாழ்வது, உமக்காய் ஒவ்வொரு நாளும் ஓடுவது எவ்வளவு அவசியமா இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக அவருடைய பரிசுத்த கரத்துக்குள்ள தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தெய்வீக பிரசன்னம் தொடர்ந்து ஆளுகை செய்யட்டும் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் அப்பா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப கருத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதோ என் தேவைகள், என்னுடைய குடும்ப தேவைகள், என்னுடைய பொருளாதார தேவைகள், குடிகார என் கணவன் மனம் திரும்ப, என் பிள்ளைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க, திருமண வாழ்க்கை கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை ஒவ்வொரு நாளும் வைக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் பூரண பலனை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க சமூகத்துல அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஓ நாங்கள் உமையே நோக்கி பார்த்து தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க தேவையான உடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யுங்க. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.